வணக்கம். இன்று நாம் நாகமல்லி பற்றி பார்க்க போகிறோம். இவை காடுகள், மலைப்பிரதேசங்கள், புதர்கள் போன்ற இடங்களில் வளர்ந்து காணப்படும். இதன் இலைகள் நீள்வட்ட வடிவில் இருக்கும். பூக்கள் வெள்ளை நிறத்தில் காணப்படும். இதன் இலை, பூ, வேர் அனைத்தும் மருத்துவ குணம் உடையது. இது பாம்பு கடி சிகிச்சையில் பயன்படுத்தப்படுகிறது. இதன் இலையை மென்று சாறை குடித்தால் விஷம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும். இவை நாள்பட்ட தோல் நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படுகிறது. படர்தாமரை, கரப்பான் நீங்க நாகமல்லியின் வேரை எலுமிச்சம் பழச்சாறு விட்டு அரைத்து பூசி வந்தால் குணமாகும். இதன் இலைகளை தேவையான அளவு எடுத்து நறுக்கி தண்ணீரில் போட்டு இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். காலையில் எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் அருந்த தீராத அரிப்பு நோய் குணமாகும். மூட்டு வலியால் அவதிப்படுபவர்கள் இதன் இலையை அரைத்து மூட்டின் மேல் பூசி வந்தால் மூட்டு வலி நீங்கும். இதன் இலைச்சாறு ஒரு தேக்கரண்டி எடுத்து தேன் அல்லது பாலுடன் கலந்து காலை அல்லது இரவு அருந்தி வர குடல் புழுக்கள் வெளியேறும். நாகமல்லியின் வேரினை நிழலில் காய வைத்து பொடி செய்து பாலில் கலந்து கொதிக்க வைத்து இரவு படுக்கைக்கு செல்லும் முன் அருந்தி வந்தால் இரத்தம் சுத்தமாகும். இந்த நாகமல்லி செடியை வளர்த்து வந்தால் பாம்புகள் மற்றும் விஷ ஜந்துக்கள் வராமல் தடுக்கலாம். இதன் தண்டுகளை நட்டு வைத்தாலே முளைத்து கொள்ளும். நன்றி.